அனைவருக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். மதிப்புக்குரிய அண்ணன் பறையர் சமூகத்துக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு நான் தான் தலைவர் அப்படின்னு நினைத்து கொண்டு சில யூடியூப் சேனல்களில் பேசக்கூடிய அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அவருடைய கொள்கையும் அரசியலும் பின்பற்றக்கூடிய அனைத்து இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். அண்ணன் சொல்வது பறையர் சாதியின் பற்று பிறர் சாதியின் நட்பு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்து மே 31 ஒரு கூட்டம் அண்ணன் ஏற்பாடு செய்திருந்து எல்லா முன் ஏற்பாடும் செய்திருந்தார். அதுக்கு பிறகு தேதி மாற்றிருக்கிறார். மகிழ்ச்சி, நல்ல ஒரு தலைப்பு. இந்த பறையர் சமூகத்தில் மற்ற கட்சிகளிலும் கட்சிக்கு உழைத்தாலும் கூட காலங்காலமாக உழைத்து கொண்டு மற்ற கட்சிகளுக்கே வலுப்படுத்தி கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு சமூகம் இந்த பறையர் சமூகம். ஆனால் அவர்களுக்குண்டான வாழ்க்கை அப்படின்பது மற்றவர்கள் ஒரு நாள் இரண்டு நாள் கூட அவங்க படுற கஷ்டங்களும் அவங்க படுற துன்பங்களும் அனுபவிக்க முடியாது, யாராலையும் முடியாது. ஆனால் எல்லா சமூகத்தையும் எல்லா கட்சி இருக்கக்கூடிய ஒரு ஊரில் ஒரு கிராமம் இருக்கிறோம்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களும் இருந்தாலும் கூட அந்த சமூகத்தை எல்லாம் அரவணைத்து ஒரு பண்போடும் ஒரு பாசத்தோடும் அரவணைப்பு செய்வதில் மரியாதை கொடுப்பதில் இந்த பறையர் சமூகம் இருப்பார்கள். அண்ணன் சொன்ன அந்த தலைப்புக்குள்ளே வர்றேன். ஆனால் எந்த மாவட்டத்தில் எந்த ஊர்களில் இந்த பறையர் சமூகத்தை வந்து நட்பாக நினைச்சிருக்கிறாங்க? ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா? நான் சொல்கிறேன். ஒன்று, இந்த வீடியோவுக்கு முன்பு சில வீடியோவில் நான் போடுறேன், இல்லாட்டி பின்னாடி நான் வீடியோவில் போடுறேன். இதை பார்த்துட்டு என்னுடைய சொந்தங்கள் சொல்லணும். நம்ம நட்பாக நினைப்போம். இன்னைக்கு உண்மையாக இப்போ இருக்கிற இந்த 2025 கூட காலங்காலமாக ஸோ ஒரு கட்சிக்கு ஒரு சமூகம் உண்மையாக, ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சமூகம் உண்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த பறையர் சமூகம், தலித் மக்கள் தான். மற்றவர்கள் எல்லாமே அந்த தொகுதியில் அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் என்ன சமூகத்தை சேர்ந்தவர்கள், யார், அவருடைய பணபலம் என்ன, பின்பலம் என்ன, நம்மளுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொந்த கட்சிக்கு கூட துரோகம் நினைத்து மாற்றி ஓட்டு போடக்கூடிய சில சமூகத்திலையும் சில பேர் இருக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் குறை சொல்லவில்லை. தன்னுடைய கட்சிக்கு நம்ம உடன்பட்டு அதற்கு எந்த ஒரு தவறும் செஞ்சிடக்கூடாது, துரோகம் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி உண்மையாக கட்சிக்காக உழைக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இப்படி அந்த தொகுதியில் நம்மளுடைய சமூகத்தை சார்ந்தவர், நம்மளுடைய சாதியை சார்ந்தவர் வேட்பாளராக நிற்கிறார் அப்படின்னும் முதல்ல அந்த கட்சிக்கு கூட துரோகம் நினச்சிட்டு என்னுடைய சாதியை நான் தூக்கி பிடிப்பது, சாதிக்காரருக்கு என்னுடைய ஓட்டை அளிப்பது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா தொகுதிகளிலுமே இது ஒரு நிலைமை இன்னும் நீடித்து கொண்டு தான் இருக்குது. யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. நம்ம எப்போதுமே நட்போடு தான் இருக்கிறோம். இந்த சமூகம் வந்து எந்த கட்சியில் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் எந்த கூட்டணிகளில் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து உண்மையாக உழைத்து கொண்டு தான் இருக்கிறோம் இது வரைக்கும். ஆனால் நம்மளை பாவம் கூட பட மாட்டோம். அவன் வீட்டில் நடக்கிற வளர்க்குற நாய் கூட, நாயோ இல்லை செல்ல பிராணிகள் கூட அதற்கு கூட பாவப்படுவார்கள். அதுக்கு ஒரு காயம் அடைந்தாலோ ஒரு வண்டி எவனோ ஒரு ஆக்சிடென்ட் அந்த நாய்களோ ஆடு மாடுகளோ இது பண்ணால் கூட அதுக்கு கூட பாவம் அடைவாங்க. அதை கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கணும், அதை காப்பாற்றணும், அதோடைய வலிகளை நம்ம போக்கணும், அதை கட்டு போட்டு நம்ம ஆற்றணும், மறுபடியும் அதை நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த சமூகத்தில் நீ எத்தனையோ காலங்காலமாக ஒரு கிட்டத்தட்ட நம்மளுடைய முன்னோர்கள் இன்னமும் ஒரு எல்லா கிராமங்கள்லையும் இருக்கிறாங்க. இந்த திராவிட கட்சிகளுக்கு உழைத்து இன்னமும் நான் ஒரு சாகக்கூடிய நிலைமையில இன்னமும் ஒரே கட்சியில் அவங்க விவரம் தெரிஞ்சதுலேருந்து உழைத்த முன்னோடிகள் இன்னமும் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்களிலுமே இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு அதிகாரம் என்ன? அந்த ஏரியா இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த சேரி பகுதிகளுக்கு முகாம் செயலாளர் மட்டும் கொடுப்பாங்க. முகாம் செயலாளர் இப்போ திமுகவா அதிமுகவா, திமுகவுடைய முகாம் செயலாளர். ஆனால் அவர் தான் சீனியராக இருப்பார், அந்த ஊருக்கே சீனியராக இருப்பார். ஒரு அந்த கட்சிக்கு ரொம்ப உழைத்திருப்பார், கொடி கட்ட பிளக்ஸு கட்ட நிறைய வேலைகளை செஞ்சிருப்பார். காலங்காலமாக அந்த முகாம் செயலாளரை தாண்டி எந்த சேரி பகுதியில் ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு நல்ல ஒரு ஒன்றிய லெவலில், மற்றதெல்லாம் வேணாம், ஒரு ஒன்றிய லெவலில் ஒன்றிய திமுகவுடைய ஒன்றிய செயலாளர், அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர், மற்ற கட்சிக்கு உழைக்கக்கூடிய இந்த மக்களை நான் சொல்ல வரேன், யாரையுமே பண்ண மாட்டாங்க. முகாம் செயலாளரை தாண்டி எந்த பொறுப்புமே எந்த ஒரு சேரி பகுதிகளில் இந்த பறையர் சமூகம் இருந்தது இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவு இல்லை. மாவட்ட செயலாளர் இருந்தாலும் கூட அது அரிதுதான், சில கட்சிகள்லாம் இல்லைன்னே நினைக்கிறேன். அப்படிதான் இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இன்னும் அது வந்து பெரிய ஒரு ஆலமரமாக வளர்ந்து நிற்கிது. திடீர்னு வந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து அதை மாற்றிடலாம். சந்தோஷம். நீங்கள் சொல்கிற சில விஷயங்கள் வந்து நட்போட இருக்கிறதாக நீங்கள் சொல்கிறீங்க. உங்களை நட்பாகவே ஏற்றுக்கிற மாட்டான், யாருமே ஏற்றுக்கிற மாட்டான். உண்மையை சொல்கிறேன். இப்போதைக்கு என்ன தேவை, இந்த மக்களை வந்து பிளவுபடுத்தணும், இந்த ஓட்டுகளை நம்ம பிரிக்கணும். இங்கிட்டு வந்து அண்ணன் திருமாவளவனுக்கு எதிராக வந்து விமர்சனங்களை கிளப்புறது, இங்கிட்டு வந்து ஏர்போர்ட் மூர்த்தினா எங்களுக்கு எதிரி கிடையாது, எதிரி கிடையாது. எங்களுடைய ஒரு சமூகத்தில் அவருடைய ஒரு இயக்கத்துடைய தலைவர், அவ்வளோதான். எங்களுக்கும் அவருக்கும் எதிரி கிடையாது. அவ்வளோ பெரிய எதிரியாக நினைக்கிறது கூட எங்களுக்கு, நான் அவர் யாருன்னு கூட தெரியாது. இருந்தாலும் இப்போ நடக்கிற பிரச்சனைகள், இந்த விவாதங்கள்ல எங்களுடைய தலைவரை எதுக்குறனால நான் இந்த கருத்துக்கள்லாம் நான் சொல்ல வரேன். அவர் வளர்ந்தாலும் நல்லது தான். அவருடைய ஒருமையில் பேசுவதனால தான் இதெல்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி அவர் யாரோ நான் யாரோ, அவ்வளோதான் எங்களுடைய சமூகம் அப்படின்னு சொல்லலாம். யாரோ செய்கிறத வந்து ஒரே சமூகத்துக்குள்ள பல பல பிளைவுகளை உண்டாக்குறான். ஏன்னா அந்த சமூகம் ஒன்றா ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவை ஒரு 1000 ஓட்டோ 2000 ஓட்டோ ஒரு சப்போர்ட்டாக இருந்தால் கூட பத்தாதுல. ஆனால் கருத்தியல் ரீதியாக வந்து இங்கே இந்த தமிழ்நாட்டு அரசியலில் வந்து தலைவர் எழுச்சி தமிழரை வந்து எதுக்கிறதுக்கோ ஒரு கருத்துக்கள் பேசுவதற்கோ நேரடியாக ஒரு மேடைகளில் வச்சு விவாதம் செய்கிறதுக்கு யாருக்கும் திராணி கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. நீ தமிழ்நாட்டு அரசியலே ஒரு முதல்வர் ஆகுவதற்கு ஒரு அடிப்படை தேவை ஒரு கவர்மெண்ட் வேலை. ஒரு இப்போ குரூப் 4 எழுதுகிறோம், குரூப் 1 எழுதுகிறோம், அதுக்கு கூட நிறைய ஒரு அறிவு தேவை, படிப்பு தேவை. அதில் பாஸ் பண்ணால் தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் 5 வருஷம் ஆட்சி ஆளக்கூடிய, அந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை மிக்க ஒரு முதல்வரை தேர்ந்தெடுப்பதற்கு இங்கே சாதி தான் இருக்கும், சாதி தான் இருக்கும். எத்தனையோ முக்குளத்து சொந்தங்கள், வன்னியர் சொந்தங்கள்லாம் இன்னைக்கு தலைவர்களை பார்த்தா திருமாவளவனா அவர் மிகப்பெரிய ஒரு தலைவர், நல்ல அறிவு சார்ந்த தலைவர், அவரெல்லாம் எங்களுடைய சமூகத்தில் இன்னும் பிறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மதிப்புக்குரிய அண்ணன் போராளி அண்ணன் அண்ணன் வேலுமுருகன் வன்னியர் அண்ணன் தான் இன்னைக்கு எங்களை வழிகளை புரிந்து எங்களுடைய கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய தலைவரை அண்ணன் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார். நாங்களும் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகளும் அண்ணன் வேலுமுருகன் அண்ணன் அவர்களை தூக்கி பிடிப்போம், கண்டிப்பாக தூக்கி பிடிப்போம். அப்படி ஆனால் நீங்கள் சொல்கிறது மாதிரியா ஒருபோதும் பிறர் சமூகத்தை சேர்ந்த யார் இந்த நான் இப்படி பேசுகிறனால ஏதோ இப்படியே எதிரியாக போய்கிட்டு இருக்கு, இந்த தம்பி இப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன் சாதி பிரச்சனை. ஏன்னா இதுதான் உண்மையான நிலைமை. நாங்கள் ஏற்றுக்கிறோம். என்னுடைய கிளாஸ்மேட்டு, எங்களோட கூட படித்தவன், 10th வரைக்கும் நான் படித்த இளைஞர்களே சில பேர் மாறுறாங்க. அதில் சில பேர் மட்டும்தான் நட்பாக கொஞ்சம் குறிப்பிட்ட விவரம் தெரிந்ததுமே அது அந்த ஒரு சாதின்னு ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்துடுறான். இவன் வந்து இரணியன் வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவன், இவன்கிட்ட வந்து அதிகமாக லிங்க் வச்சுக்கிறக்கூடாது. ஆனால் 5வது 6வது 4வதுல வந்து என்னுடைய வீட்டில் சாப்பிட்ருப்பான், எங்களுடைய பகுதிக்கு வந்திருப்பான், எங்களுடைய ஏரியாவில் குளித்திருப்பான், நாங்கள் ஒன்றா தான் விளாண்டுருப்போம், வச்சிருப்போம். ஆனால் கொஞ்சம் காலங்கள் மாற மாற அவன் அந்த சாதின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே உள்வாங்கி சில பேர் இன்னும் சரியாக பேசாத இளைஞர்கள் இருக்கான். ஆனால் மாற்று சமூகத்தில் எல்லா முக்குலத்து சமூகத்துலேயும் சரி, வன்னியர் சமூகம் எல்லா சமூகத்துலேயும் என்னுடைய சில பேர் இருக்கிறாங்க, தொடர்புல இருக்கிறாங்க, இன்னும் அந்த நட்போடு இருக்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் ஒருவர் செய்கிற தவறுனால நம்ம எல்லாரையும் தவறாக நினைச்சிட முடியாது. ஆனால் அரசியல் இன்னைக்கு இருக்குது, அப்படி தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள அப்படி இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், வேற வேற வகுப்பை சார்ந்த அவருடைய வெள்ளாமையில் போய் ஒரு ஆடு, தலித் மக்களுடைய ஆடு மேய்ந்து விட்டது. கிட்டத்தட்ட அவருக்கு 45 வயதுக்கு மேல். ஆனால் அந்த வயலுக்கு சொந்தமானவர் கம்மியான வயது. அவருடைய ஆடு வந்து என்னுடைய வயலில் மேய்ஞ்சிருச்சு, என்னுடைய வெள்ளாமையை கடிச்சு ரொம்ப பாதிப்பு இருக்காது, கம்மியாக தான் பாதிப்பு இருக்கும். இருந்தாலும் கூட பொது வெளியில் ஒரு 20 பேர் 30 பேர் இருக்கையில் அவரை கும்பிட வைத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அங்கே ஒருபோதும் அப்படி மாத்திர முடியாது. அவங்க நல்ல ஒரு சிந்தனையில் வரணும், நல்ல ஒரு அறிவோடு வரணும். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் சரிடா, ஏதோ வந்துருச்சு, நீ வீம்புக்குன்னு விட்டுருக்க மாட்ட, வெள்ளாமையில் வீம்புக்குன்னு விட்டுருக்க மாட்டேன், ஏதோ வந்துருச்சு, சரிடா நீ அடுத்தலாம் இந்த வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டித்து அனுப்பிடணும். காலில் கும்பிட வைக்கிறான்னா இந்த சமூகத்தை வந்து இன்னும் ஒடுக்கியே இருக்கணும், இவங்க அடங்கியே தான் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. எல்லார் மனதிலுமே இருக்குது. இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்க, நீ யாராருக்கு நீ செம்பு தூக்கிக்கிட்டு பின்னாடி திருறியோ, அண்ணன் ஏற்பட்ட மூர்த்தி அண்ணன் அவர்களே இன்னைக்கு பேச சொல்லுங்க. ஃபார்வர்டு பிளாக் வச்சுடைய அண்ணன் திருமாறன்ஜியை சொல்ல சொல்லுங்க, நான் சாதி பார்க்கல. ஐயா தேவர் முக்குளத்து வச்ச ஐயா தேவர் அவர்கள் வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அந்த காலங்களில் தலித் மக்களை வந்து உள்ளே விடலையாம். அதுக்காக போராடி அந்த மக்களை உள்ளே கூட்டி போயிருக்கிறாங்க. இன்னும் எத்தனையோ கிராமங்கள்ல இந்த மக்கள் போக முடியல. இன்னைக்கு திருமாறன்ஜி அண்ணனை கூட்டி போக சொல்லுங்க. அண்ணன் ஏர்போர்ட்டு மூர்த்தி அண்ணன் அவர்களே, உங்களுக்கு பின்னாடி நாங்கள் வர்றோம், நான் வர்றேன், சப்போர்ட் பண்ணுறேன், நான் வர்றேன், உங்களோட பின்னாடி நான் இருக்கேன். தன்னுடைய சமூக உரிமைக்காக பேச சொல்லுங்க. யார் நான் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து நின்றுவாரா? சீமான் நின்றுவாரா? தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்களாம் தமிழர்கள் தான், சேரியில் பாதிக்கப்படுறவங்க தமிழர் இல்லையா? நீ சொல்ற மாதிரி என்ன எங்க தலைவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கல, தெலுங்கர் தெலுங்கர்ன்ற எவனாச்சும் எங்க தலைவரை வந்து தெலுங்கர்ன்னு சொல்லக்கூடியவர்கள் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியுமா?
வாய் வந்தபடி பேசியிருக்க. உன்னுடைய சாதி சான்றிதழ் நீ நிரூபிச்சிருக்க. என்னுடைய தலைவர் எங்க? நீ சொல்றதுக்காண்டி எங்களுடைய தலைவர் நிரூபிக்க வேண்டும் அப்படி ஒரு அவசியம் வரவில்லை. யாராக இருந்தாலும் இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடிய, தமிழ் சமூகத்தை நேசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நல்ல ஒரு பண்பு உள்ள படித்த இளைஞர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதே மாதிரி வேற ஒரு மாநிலத்தில் பிஜேபி ஒரு அமைச்சர் இருக்கிற இடத்துல பக்கத்தில் வந்து ஒரு தலித்துடைய இளைஞர் வந்து நின்றுட்டார். தலித் இளைஞர் அவர் அமைச்சர் பக்கத்தில் வந்து ஒரு பேட்டி ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது பக்கத்தில் நின்றதற்காக காலை எட்டி உதைக்கிறார். ஏன்னா அந்த தலித் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் வந்து என்னுடைய பக்கத்தில் நின்றான் அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சர் எட்டி உதைக்கிறாரு. யாருக்கு நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்க? இந்த நாட்டில் யாருக்கு வேலை? ஏன் உங்களுக்கு மற்ற மாநிலங்கள்லாம் பாஜக ஆள்றது, இங்கே இருக்கிற சாதி வெறிகளுக்கு அரசியல் தெரியாதா? மரக்காணம் தெரியாதா? கலவரம் தெரியாதா? தருமபுரி கலவரம் தெரியாதா? யாருக்காக வேலை செய்கிற? சொந்த சமூகத்துக்கு வேலை செய்கிறியா, இல்லை பிற சாதி நட்புக்காக சொந்த சாதியை அடமானம் வைக்கிறியா? இந்த மக்கள் இப்படி தான் இருக்கணும். நீ குற்றம் சாற்று சொல்வதற்கெல்லாம் இங்கே விடுதலை சிறுத்தை கட்சியோட இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய எல்லாம் சில பேர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த சாட்டை துரைமுருகன் சில பேர்கள்லாம் விமர்சனம். அவங்களுடைய உழைப்பு என்னன்னு தெரியுமா? என்ன தியாகம் செஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா? இன்னைக்கு அண்ணன் மதுரை மண்டல துணை செயலாளர் அண்ணன் மாலின் அண்ணன் பேசியிருக்கிறார். இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறார், டிவி நியூஸில். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் தொடர்ந்து எங்களுடைய தலைவரை வந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். இதை நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் கண்டிக்கவில்லை என்றால் தொடர்ந்து உங்கள் மேல் பல குற்றச்சாட்டுகளை எங்களால் வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவங்கெல்லாம் உங்களை மாதிரி என்ன யூடியூப் சேனலில் பேசுறதுக்கும் தொடர்ந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ள ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு நல்ல பொறுப்பில் உட்காந்து யூடியூப்ல சேனலில் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு ஆளும் எத்தனையோ வழக்குகள் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எத்தனையோ வழக்குகள் இருக்கு. சொந்த வேலை கவர்மெண்ட் வேலையில விட்டுட்டு வந்து இன்னைக்கு அரசியல் செய்யக்கூடிய எத்தனையோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து விடுதலை சிறுத்தையில இருக்கிறாங்க. சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு ஆளும் அதிகமாக படித்தவர்கள். சாதாரணமாக விமர்சனம் பண்ணிட்டு போறீங்க. உங்களுடைய அரசியல் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அரசியல் ஒரு ஒரு கொள்கை இருக்குது, அதுக்குள்ள நாங்கள் வரலாம். ஆனால் எங்களுடைய தலைவரை எங்களுடைய கட்சியை எவன் விமர்சனம் செய்தாலும் அதற்கான பதிலடி கண்டிப்பாக ஊடகங்களில் இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கே யாரும் சொந்த மக்களுக்காக இந்த மொழியை வச்சு அரசியல் செய்யக்கூடியவர்கள், சாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்கும் இந்த தலித் சமூகம் வந்து எல்லாமே துரோகம் தான் செய்கிறாங்க. எல்லா கட்சியுமே இந்த சரி.
ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி, இரண்டாம் நாங்கள் தான் மூன்றாவது அணி, அடுத்த ஆட்சியை நாங்கள் தான் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எவராக இருந்தாலும் சரி, எல்லோருமே இந்த சமூகத்தை வந்து ஒடுக்கி வைக்கணும், இவன் வளரக்கூடாது, இவங்களை இப்படி தான் வச்சிருக்கணும். எல்லாத்துலேயுமே சாதி வெறி இருக்குது, சாதி வெறி இருக்குது. ஒரு நல்ல திறமை இருந்தாலும் ஒரு புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய கட்சிகளில் நல்ல திறமை, பேச்சு திறமையில் நல்லா படித்திருந்தாலும் கூட அவருக்கு நல்ல பொறுப்பு போகாது. ஏன்னா நான் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன், பறையர் சமூகத்தை சேர்ந்தவன், சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவர், இப்படி தான் ஒதுக்குறான். அரசியலை வந்து அறிவுபூர்வமாக நம்ம வளர்க்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நான் பேசுகிறனால சில பேர் தம்பி நல்லா பேசுகிறேன் இவனுக்கு சப்போர்ட் பண்ணும் போதெல்லாம் கிடையாது. நியாயமாக இருந்தால் எடுத்துக்கிற போகிறாங்க, இல்லாட்டி அது கமௌண்டில் வந்து என்னை வைய போகிறாங்க, அவ்வளோதான். ஆனால் உண்மையாக இருக்கணும், உண்மையாக பேசணும். புரியுதுங்களா? உங்களால் மாற்ற முடியுமா? பிறர் சாதி நட்புன்றீங்களா? எந்த நட்போட பழகுறாங்க? அரசியல் நேரத்தில் நட்பா ஒரு எல்லா மாவட்டங்களுமே சேரி பகுதியில் ஒரு அரசியல் மற்ற கட்சி அரசியல் தலைவர்கள் வர்றாங்கன்னா ஓட்டு கேட்க மட்டும்தான் வருவான். மற்ற சமயங்களில் எத்தனையோ சாதி வெறியாட்டங்கள் நடந்திருக்கும், எத்தனையோ கொடுமைகள் நடந்திருக்கும், பெண்களை கற்பழிச்சிருப்பான். எந்த கட்சியோடைய சேர்ந்த முன்னணி மாவட்ட செயலாளரோட ஒன்றிய செயலாளரோ இல்லை எம்எல்ஏவோ யார் வந்திருக்கிறா? யார் வந்திருக்கா? யாரும் வரமாட்டாங்க. அந்த தலித்துக்காக உழைக்கக்கூடிய சில இயக்கங்களும் கட்சிகள் மட்டும்தான் அந்த மக்களுக்காக உழைக்கும். அதை புரிஞ்சுக்கிறாம சும்மா போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே உள்ளூர் வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். சில பேர் ஏற்றி விடுறேன், சில பேர் இது பண்ணுறேன். புரிதலோடு அரசியல் செய்யுங்க, ஓகேவா? யாராக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுக்கு உள்ள கொள்கை கோட்பாடுகளை அவங்களுடைய வளர்ச்சிகளை நோக்கி அவங்க அந்த கட்சியை எப்படி வளர்க்கணும் வைக்கணும் அப்படின்ட்டு போகிறது ஓகே. அடுத்த ஒரு கட்சி தலைவரை வந்து விமர்சனம் செய்து அதில் பொழப்பு தேடக்கூடியவர், அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஈனமான பொழப்பு. அந்த பொழப்பெல்லாம் மாற்றிக்கிறணும் கண்டிப்பாக. இதை வந்து தொடர்ந்தால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் எந்த கட்சியுடைய YouTube channel support பண்ணதாக இருந்தாலும் எங்களுடைய தலைவரை குறை சொன்னால் கண்டிப்பாக நாங்களும் எங்களுடைய குறைகளை நிறைகளை கண்டிப்பாக அடுத்த கட்சியில் சொல்வோம், கண்டிப்பாக சொல்வோம். யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய தலைவரை குறை சொல்லும்போது, குறை சொல்லி பேசும்போது, அவதூறுகளை பரப்பும்போது நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அப்படி சில பேர் பேசுகிறத வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். யாரும் உண்மையாகவே மக்களுக்காக உழைக்கவில்லை, உண்மையாக மக்களுக்காக உழைக்கவில்லை. அவன் பொருளாதாரமோ அவன் பின்னாடி இருக்கிற சில பேர் சில அஜெண்டாக்களை கொடுக்குறாங்க. யார் யாருக்கு எப்படி பேசணும், யாரை கண்டனம் தெரிவிக்கணும், எப்படி இன்றைக்கி டிவி நியூஸில் வந்து எப்படி பேசணும் வைக்கணும்னு சொல்லி ஒரு அஜெண்டா கொடுக்குறாங்க. அதை சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து இதெல்லாம் இந்த போக்கெல்லாம் மாற்றிக்கங்க. மாற்றுறது நல்லது. நாங்கள் யாருக்கும் எந்த கட்சிக்குமோ எதிரியானவர்கள் அல்ல. எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த இதில் அந்த கொள்கையில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களை விமர்சனம் செஞ்சு வளர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட சில அவதூறுகளை எங்களால் தாங்கிக்கிற முடியலை. எவனாச்சும் சொல்கிறானே, சில தக்குரிகள் சொல்லிக்கிட்டு இருக்கான், தலைவர் எழுச்சி தமிழர் வந்து தெலுங்கர் தெலுங்கர்னு ஒரு சர்டிஃபிகேட்டோட காட்டு, உங்களால் காட்ட துப்பு இருக்கேன் காட்டுங்க, தலைவர் வந்து தெலுங்கர் தான் சர்டிஃபிகேட்டை காட்டுங்க. அதே தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டாலே கொடுத்துருவாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு விவாதத்தை வைக்கக்கூடிய சில இயக்க அவர்கள் வந்து வாங்கி நேரடியாக பதிவு செய்யுங்க. உங்களுடைய சாதி சான்று தேவையில்லை. எங்களுடைய தலைவர் எவன் குற்றஞ்சாட்டு வைக்கிறானோ அவனை வைக்க சொல்லுங்க. வைக்க சொல்லி அதை வெளிப்படுத்துங்க முதல்ல. அதுக்கப்புறம் மற்ற பேச்சுக்கு போகலாம். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு சில கைதட்டுக்காக அப்படி அரசியல்லாம் செய்ய வேண்டாம். அது நாகரிகம் அல்ல. யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலே நாகரிகம் அல்ல. இப்போ நானே என்ன வேணாலும் பேசலாம். முடிஞ்சால் என்ன ஏதாச்சும் தவறாக பேசியிருந்தால் வழக்கு இலக்கு போடலாம், வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி அதை பேஸ் பண்ணுறதுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. எடுத்தோம் கவுத்தோம்னு எதையும் நம்ம பேசிடக்கூடாது. இப்போ அப்படி பேசக்கூடியவன் எவனாச்சும் ஒருத்தன் நிரூபிக்க முடியுமா? என் தலைவர் வந்து தெலுங்கர் தான் அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தன் பண்ண முடியுமா? ஆதாரத்தோட நிரூபிங்க. சரியான ஆம்பளையாக இருந்தால் எங்களுடைய தலைவர் வந்து தெலுங்கர் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிங்கள். யார் நிரூபிக்கிறானோ அவனுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன். அது அப்பாற்பட்டது. எங்களுடைய தலைவர் கொள்கையில் நாங்கள் போகிறோம். அவர் எதாக இருந்தாலும் சரி, அது ஓகே. அது மொதல் யூடியூப் நான் மொதல் வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து கொள்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம். இருந்தாலும் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, மொழியை வச்சு அரசியல் செய்யக்கூடிய சில நபர்கள் பேசினா அதை ஆதாரத்தோட நிறுவிங்க. ஓகேவா? தமிழ்நாட்டு அரசியல் ஒரு நாகரிகமாக போகட்டும். புரியுதா? அனைவருக்கும் வணக்கம்.